Welcome to our channel. This video sponsored by BuyMote. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைப்பூ வச்சு அருமையான ஒரு பொரியல் பார்க்க போகிறோம். அதில் பாசிப்பருப்பு சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி பூவை எடுத்து நல்லா மடலெல்லாம் எடுத்துட்டு நடுவில் இருக்க பூவை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். ஒரு பக்கமாக ஃபுல்லாக எல்லா மடலையும் எடுத்து சின்னது வரைக்கும் எடுத்துக்கலாம். ரொம்ப பிஞ்சு ரொம்ப எடுக்க முடியாத ஸ்டேஜில் வேணால் விட்டுறலாம். அப்புறம் இந்த மாதிரி இந்த நரம்பையும் இந்த காம்பையும் விட்டு எடுத்துருவோம். இந்த ரெண்டை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு வாழைப்பூவை கட் பண்ணின உடனே அப்படியே வைக்கக்கூடாது. கொஞ்சமாக அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கும்ல, அதில் போட்டு வச்சுக்குவோம். இல்லைன்னா நல்லா கருத்து போயிடும். இப்போ வந்து அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு மஞ்சத்தூள் லைட்டாக உப்பு போட்டு முக்கால் பதம் வேக வச்சுக்குவோம். ஒரு பக்கம் பருப்பு, பாசி பருப்பும் துவரம் பருப்பும் போட்டு வேக வச்சு வச்சுக்குவோம். ரெண்டு பருப்பையும் வேக வச்சு வச்சுக்குவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா ஒரு எண்ணெய் கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி தாளிப்பு ரெடி பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு அதெல்லாம் வறுத்து வ வேக வச்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து தாளிக்க ரெடி பண்ணணும். தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் நமக்கு எந்த அளவுக்கு தேவை, மினிமம் ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஒரு நாலு பல்லு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டா போதும். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு ஒரு கைப்பிடி ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஒரு சின்ன தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்குவோம். இது நல்லா ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நல்லா குழைவாக வதக்குனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல வாழைப்பூவு மஞ்சத்தூள் போட்டு அது தண்ணி ரொம்ப கம்மியாக வச்சிடணும். அதுக்கு தான் நம்ம நிறையா வச்சு தண்ணியை வடிச்சிடக்கூடாது. தண்ணியில் தான் அதோடய சத்தே இறங்கியிருக்கும். அப்படி இருக்கும்போது ஃபுல்லாக கொஞ்சமாக தண்ணி வச்சு அதை அப்படியே எடுத்து போட்டுக்கணும். போட்டுக்கிட்டோம்னா தான் அது அப்படியே அதோடய சத்து ஃபுல்லாக நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். இதில் வந்து அதிகமாக நார்ச்சத்து இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு வந்து நம்ம பருப்பு போட்டுக்குவோம். அந்த ப பூ மூழ்கிற அளவுக்கு பருப்பு போட்டு விட்டு அப்படியே ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா அதோட சாரம்லாம் நல்லா இறங்கணும். இந்த அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடுவோம். இப்போ சாப்பாடு போட்டு அதில் லைட்டாக நெய் ஆட் பண்ணி அந்த இது சாப்பாட்டிலே இதை பிசைஞ்சு சாப்பிடலாம். சைடிஷாகவும் பயன்படுத்திக்கலாம். Thank you for வாட்சிங். இது போன்ற வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.